அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் நமது சேனலில் ஆப்பிரிக்க நாடுகள் பற்றிய பல செய்தி குறிப்புகளை, தகவல் தொகுப்புகளை வழங்கி வருகிறோம். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய 20க்கும் அதிகமான இஸ்லாமிய நாடுகளை பற்றி தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அந்த தொடரில் ஏற்கனவே 10 நாடுகளை பற்றிய குறிப்புகள் ஆப்பிரிக்க வரலாறு என்ற பிளேலிஸ்டில் இருக்கிறது. பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த தொடர்ச்சியில இன்று சோமாலியாவை பற்றி பார்க்க போகிறோம். Somalia என்று சொன்னதுமே உங்களுடைய நினைவுகளுக்கு வருவது, உங்களது கண்களுக்கு முன்னால் காட்சியாக விரிவது, அது பஞ்சம் நிறைந்த நாடு, பட்டினியில் வாடும் நாடு, ஊட்டச்சத்துகள் இல்லாமல் குழந்தைகள் செத்து கொண்டிருக்க நாடு, கடல் கொள்ளையர்கள் நிறைந்த நாடு, அமைதி இல்லாத நாடு, நிம்மதி இல்லாத நாடு, அது அங்கு செல்வதற்கு அது ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் உள்ள நாடு என்பது போன்ற அந்த நெகட்டிவான விஷயங்கள் மட்டுமே உங்களுடைய கவனத்துக்கு வரும். அது பொய்யும் கிடையாது, உண்மைதான். இன்றைய கால அமைப்புல Somalia ஒரு பஞ்சம் நிறைந்த நாடாக, பாதுகாப்பற்ற நாடாக, உள்நாட்டு போர்கள் நிறைந்த நாடாக இருப்பது உண்மை என்பதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப இந்த காட்சிகள்லாம் என்ன செய்யும், கண்களுக்கு முன்னால Somalia என்றாலே விரியும். ஆனால் இந்த Somalia இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதே தவிர உண்மையிலேயே Somalia, உண்மையான Somalia பல வருடங்களுக்கு முன்பு இப்படி இருக்கல. அதை பற்றி நான் சொல்றதுக்கு முன்னால முதல்ல சோமாலியாவை பற்றி ஒரு சிறு குறிப்பு. சோமாலியாங்கிறது எங்க இருக்குன்னாக்கா கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிறது. இந்த சோமாலியாவுடைய வடமேற்குல ஜிபூட்டி என்ற நாடு இருக்கிறது, தென்மேற்குல கென்யாங்கிற நாடு இருக்கிறது, வடக்கில இந்த ஏமன்ல உள்ள ஏடன் வளைகுடா அந்த கடல்ல இருக்கிறது, கிழக்குல இந்திய பெருங்கடல் இருக்கிறது, அது மாதிரி மேற்குல எத்தியோப்பியா இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த ஜிபூட்டி, கென்யா, ஏமன், இந்திய பெருங்கடல், எத்தியோப்பியாவை எல்லைகளை கொண்ட ஒரு நாடாக இது இருக்குது, இந்த Somalia இருக்கிறது. இந்த Somalia கிழக்கு ஆப்பிரிக்காவிலேயே மிக நீளமான கடற்கரையை கொண்ட ஒரு தேசமாக இருக்கிறது. இந்த சோமாலியாவுடைய கடற்கரை, அழகான கடற்கரைகள் மிக நீளமானவை, அதிக அளவை கொண்டவைகளாக அந்த கடற்கரைகள் இருக்கிறது. அது மாதிரி அதனுடைய தலைநகராக மொகாடிஷு என்ற ஒரு நகரம்தான் சோமாலியாவுடைய தலைநகராக இருக்கிறது. அங்கு அந்த மக்கள் சோமாலிய மொழி என்ற அந்த Somalia அந்த மொழியுடைய சோமாலிய மொழியை அவங்க நினைச்சாங்க பேசுறாங்க. தற்போது அதிபராக அப்துல்லா யூசுப் என்பவர் இருக்கிறாரு. பிரதமராக அலி முகமது கேடி என்பவர் இருக்கிறாரு. அது மாதிரி இது இந்த சோமாலியுடைய வரலாறு இருக்கு இல்லையா, ஒரு இனிமையான வரலாறு, அற்புதமான வரலாறு. அதனுடைய சுதந்திர வரலாற்றுக்கு வருவதற்கு முன்னால, சுதந்திரத்துக்கு முன்னாலேயே அங்கு வளங்கள் இருந்த 1900 அது வந்து விடுதலை அடையுது. அதை பற்றி அடுத்து சொல்றேன். அதற்கு முன்னாலேயே அந்த நாடு வளமிக்க நாடாக இருந்ததுனால, விவசாயங்கள் நிறைந்த நாடாக இருந்ததுனால, நீண்ட கடற்கரைகளை கொண்டு மீன்வளம் உள்ள நாடாக இருந்ததுனால, கால்நடைகளை மேய்த்து அதன் மூலம் மக்கள் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நாடாக இருந்ததுனால, அது மாதிரி அங்கு சில கனிம வளங்கள், தங்கம் போன்றவைகள் கிடைத்து கொண்டிருந்ததுனாலையும் அந்த நாட்டை பல சக்திகள் ஆக்கிரமித்திருக்கின்றன, பல அந்நிய சக்திகள் ஆக்கிரமித்திருக்கின்றன. அதில் குறிப்பிட்டு சொல்வதென்றால் இத்தாலியும் பிரிட்டனும் இந்த நாட்டை ஒரு அந்த 1960க்கு முன்னுள்ள காலகட்டங்கள்ல இது ஆக்கிரமித்திருந்தது. ஆக்கிரமித்து அங்குள்ள வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தது, அங்குள்ள செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தது. அந்த நாட்டுடைய வளங்களை அந்த நாட்டிலிருந்து கடத்தப்பட்டு தங்களுடைய நாடுகளுக்கு கொண்டு சென்று கொண்டிருந்தது. அப்படி இருந்தாலும் அந்த ஆக்கிரமிப்பாளர்கள், அந்த நாட்டை பிடித்தவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தாலும் கூட அதையும் தாண்டி அந்த நாடு செழிப்பானா இருந்தது. செழிப்புனாக்கா எந்த அளவுக்கு செழிப்புன்னு சொல்லுவாங்கனாக்கா, அந்த Somalia வை பற்றி முன்னால சொல்லும்போது சொல்லுவாங்க, இது Africa வுடைய சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சுவிட்சர்லாந்து எவ்வளவு வளமிக்க நாடாக இருக்கிறது ஐரோப்பாவில. அப்ப இது இந்த Somalia என்பது Africa வுடைய சுவிட்சர்லாந்து என்று சொல்லும் அளவிற்கு வளமிக்க நாடாக, செல்வம் நிறைந்த நாடாக இருந்திருக்கிறது. அந்த ஆப்பிரிக்கர்கள், அந்த சோமாலியர்களை பற்றி சொல்லும் போது சொல்றாங்க, எந்த அளவுக்கு செல்வம்னா அங்க நிம்மதியான வாழ்க்கையில இருந்தாங்க. அவங்களுக்கு உணவுக்கு பஞ்சம் இல்லை, வந்து பானங்களுக்கு பஞ்சம் இல்லை, நல்ல தொழில் செய்து கொண்டு நல்ல வளத்தோடு நல்ல வருமானத்தோடு செய்யறாங்க, வந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு மிதமிஞ்சி வருமானம்னாக்கா, அந்த சோமாலியர்களை பற்றி சொல்லும் போது சொல்கிறார்கள், ஒரு அஞ்சு ஆடு இருக்கு இல்லையா, இந்த ஆட்டில் உள்ள ஈரலை மட்டும் உண்பதற்காக வேண்டி ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஈரலை சாப்பிட்டு விட்டு மற்ற கரைகளை மற்ற இறைச்சிகளை தெருவில் வீசி விடுவாங்க. தப்பு, இதை வேணும் செய்யக்கூடாது சொல்றேன். அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு வளம் இருந்தது. அப்போ அந்த ஒரு ஆட்டை அறுத்து ஈரலை மட்டும் சாப்பிட்டு செய்வான், இறைச்சிகள் எல்லாம் தூர போட்டுருவான் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு வளமிக்கவர்களாக இருந்தார்கள். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்வதாக இருந்தால், இன்னைக்கு சவுதி அரேபியா, இந்த சவுதி அரேபியா வந்து செல்வ வளமிக்க நாடா இருக்கா இல்லையா? இந்த செல்வ வளம் சவுதி அரேபியாவுக்கு எப்போ வந்ததுனாக்கா, சவுதி அரேபியாவில் எண்ணெய் வளங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் அந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற ஆரம்பிச்சு. இதுக்கு முன்னால சவுதி அரேபியா இருக்கல, ஒரு 50-75 வருஷங்களுக்கு முன்னால் எல்லாம் சவுதி அரேபியா ஒரு வறுமை நிறைந்த நாடாகத்தான் இருந்தது. இன்னும் சொல்றாங்க, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த ஆண்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னாக்கா, அதாவது எகிப்துக்கு வேலைக்கு செல்வார்களாம், சிரியாவுக்கு வேலைக்கு செல்வார்களாம், அது மாதிரி இந்தியாவுக்கு வேலைக்கு செல்வார்களாம். இப்படி பல நாடுகளுக்கு நம்ம இப்ப இந்தியாவிலிருந்து சவுதிக்கு வேலைக்கு வர்றது மாதிரி ஒரு 75-80 ஆண்டுகளுக்கு முன்னால சவுதி நாட்டவர்கள் வெளிநாட்டுல வந்து இது சிரியாவில, எகிப்துல, அது மாதிரி இந்த இந்தியாவில, இப்படி பல நாடுகள்ல வேலை செய்யக்கூடியவர்களாக, வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இப்ப அது ஒரு வறுமை நிறைந்த நாடாகத்தான் சவுதி அரேபியா அந்த காலகட்டத்தில் இருந்தது. குறிப்பாக சொல்லுவோம் 1909 சவுதியை வந்து ஒரு கடுமையான பஞ்சம் தாக்குகிறது. இப்ப சவுதியில் உள்ள மக்கள் என்ன செய்றாங்க? பஞ்சத்தினால மடிகிறாங்க, பட்டினியினால மடிகிறாங்க. இந்த காலகட்டத்துல வந்து சோமாலிய மக்கள் என்ன செய்றாங்க? செல்வ வளத்தில என்ன செய்றாங்க? வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல அவர்களுக்கு தேவையான உணவுகள், நல்ல வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, நல்ல வருமானம், எந்த விதமான வந்து வசதி குறைவுகளும் இல்லாம எல்லா விதத்திலும் சுகபோகமாக வாழக்கூடிய நிலை எங்க இருக்குது? சோமாலியாவில் இருக்குது. அப்ப சவுதியில பஞ்சம் இருக்குது. அப்ப அந்த சோமாலியாவில் உள்ள வாழ்க்கை அறிஞர்கள் எல்லாம் கூடி நம்ம சவுதி மக்களுக்கு உதவி செய்யணும், நம்ம அந்த அந்த பஞ்சத்தை போக்குவதற்கு நம்முடைய ஜக்காத்து தொகைகளை, அப்படி அன்னைக்கு அந்த ஜக்காத்து தொகைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து சவுதிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சோமாலியாவில் உள்ள உலமாக்கள் என்ன செய்யறாங்க? முடிவு செய்து சோமாலியாவில் அந்த ஜக்காத்து பொருள் எல்லாம் திரட்டப்பட்டு மிகப்பெரிய ஒரு வாகன வணிக வாகனம்னா அன்னைக்குள்ள அமைப்புல இது ஒட்டகங்கள், குதிரைகள் செய்து ஏராளமான தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள், அது மாதிரி அந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், கோதுமைகள், அது மாதிரி வந்து ஆடு மாடுகள் என்று செய்து பெரிய அளவில் இந்த ஜக்காத்து நிதியை திரட்டி இந்த ஹிஜாஸ், இந்த சவுதி அரேபியாவுடைய ஹிஜாஸ் இன்னைக்குள்ள ரியாத்தை சுற்றியுள்ள பகுதிகள் வைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த ஹிஜாஸ் மாகாணத்துக்குள்ள இருந்த பஞ்சத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இங்கே இருந்து கிழக்கு ஆப்பிரிக்காவினுடைய சோமாலிய கடற்கரையிலிருந்து சோமாலியாவில் இருந்த அந்த மக்கள், அந்த சோமாலிய மக்கள் செல்வ வளமிக்கவர்களாக இருந்ததுனால அங்கே இருந்து பெருமளவிலான பொருட்களை திரட்டி கொண்டு, ஜக்காத்து பொருட்களை திரட்டி கொண்டும் தர்ம பொருட்களை திரட்டி கொண்டும் யாருக்கு? சவுதி மக்களுக்கு வழங்கக்கூடிய அளவிற்கு வளமிக்கவர்களாக யார் இருந்தா? சோமாலிய மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அப்ப இப்படி இந்த இருந்த மக்கள், இந்த சோமாலியாவுடைய மக்கள் தொகையை எடுத்துக்கொண்டோம்னா இது கிட்டத்தட்ட 100% முஸ்லீம் சொல்லலாம். கிறிஸ்தவர்கள் அங்க இருக்கிறாங்க, மிக குறைந்த எண்ணிக்கையில தான் இருக்கிறாங்க. சோமாலியாவுடைய தற்போதைய மக்கள் தொகை என்பது கிட்டத்தட்ட 18 மில்லியன், 18 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. அந்த 18 மில்லியன்ல வந்து 99% பேர் முஸ்லீம்கள் தான். மிக குறைவான சில ஆயிரம் பேர் தான் செய்றாங்க, கிறிஸ்தவர்கள் அங்க இருக்கிறார்கள். ஆக இஸ்லாமிய அடிப்படையை கொண்ட நாடு, இஸ்லாமிய அடிப்படையில் வாழும் நாடு, சுன்னத்துல் ஜமாஅத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய நாடு, ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகின்ற ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில அந்த மசாயில்களை, சட்டத்திட்டங்களை வகுத்து பின்பற்றி வருகின்ற ஒரு நாடாக இருக்கிறது Somalia. அப்ப இப்படிப்பட்ட இந்த நாடு, இப்படி வளமிக்க நாடாக இருந்த நாடு இன்னைக்கு என்ன செய்யுது? நம்ம காட்சிகள் வந்து எலும்பும் தோலும் மிக்க மனிதர்கள், எலும்பும் தோலும் நிறைந்த மனிதர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, அப்படித்தானே? பட்டினியால வதைப்பட்ட மனிதர்களை, பஞ்சத்தால வதைப்படக்கூடிய மனிதர்களை, அப்படித்தானே? ஊட்டச்சத்து இல்லாத மனிதர்களை பார்க்கும் அளவிற்கு தண்ணீர் இல்லாத, விவசாயம் இல்லாத பூமியாக அந்த பூமி மாறி இருப்பதை எல்லாம் செய்து பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இது எப்படி நடந்தது? அதாவது இது நிறைய படிப்பினையும் இருக்குது. நமக்கு செல்வங்கள் வருகின்ற பொழுது நம்ம என்ன செய்யணும்? வந்து அதாவது ஆட்டம் போடாம அடக்கமாக இருந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது இருக்கட்டும். வந்து இப்படி வளமிக்க நாடாக இருந்த அந்த Somalia கிட்டத்தட்ட பல்வேறு ஆக்கிரமிப்புகளுக்கு பிறகு 1960 செய்து அது விடுதலை அடைகிறது. விடுதலை அடைந்து சுதந்திர நாடாக மாறுகிறது. அப்போதும் அந்த நாடு உள்ள வளமுள்ள நாடாகத்தான் இருக்கிறது, செல்வ செழிப்புள்ள நாடாகத்தான் இருக்கிறது. இதற்கு பிறகு 1969 அங்க நாட்டுக்குள்ள கலகம் ஏற்படுகிறது. ராணுவம் என்று ஆட்சியை பிடிக்கிறது. தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதியை செய்கிறது வந்து கொலை செய்கிறது, பார்லிமெண்டை கலைக்கிறது. அங்கிருந்த அரசியல் சட்டத்தை எல்லாம் வந்து சாசனத்தை எல்லாம் செயலற்றதாக மாற்றுகிறது. அங்கிருந்த தொழிலதிபர்கள் எல்லாம் முடக்கப்படுகிறார்கள். அங்க வணிகம் செய்தவர்கள் எல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு வரப்படுகிறார்கள். எதிர்ப்பவர்கள் எல்லாம் என்ன செய்றாங்க வந்து சிறைகளுக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படி ஒரு அந்த ராணுவ ஆட்சியின் மூலமாக அந்த நாடு சீரழிய தொடங்கியது. அப்ப இந்த கட்டத்துல அங்க இருந்த பல பேர் செல்வந்தர்கள் பல பேர் செய்றாங்க, அந்த நாட்டை விட்டு வெளியேறி வெவ்வேறு நாடுகளுக்கு, அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு போயிடுறாங்க. அங்க இருந்தவங்க அவங்க என்ன செய்யறாங்க, அங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி என்ன செய்யுது இந்த 1969க்கு பிறகு வந்த அந்த ராணுவ ஆட்சியின் இருந்துதான் இது வந்து இந்த நாட்டினுடைய அழிவு, இந்த நாட்டினுடைய வீழ்ச்சி தொடங்குகிறது. அப்ப இந்த இதோடு சேர்ந்த செய்து அந்த நாட்டை ராணுவம் கைப்பற்றிய பிறகும் கூட இன்று அதனுடைய ஒரு எல்லையில, வடக்கு எல்லையில் இருக்கக்கூடிய எத்தியோப்பிய நாடு இருக்கு இல்லையா, இந்த எத்தியோப்பியா நாட்டோடு யாரு அந்த ராணுவ ஆட்சியில் இருக்கக்கூடியவன் ஒரு போரை தொடுக்கிறான். உலக நாடுகளோடு எந்த ஆலோசனையும் செய்யாம, உலக நாடுகளோடு எந்த வந்து ஆலோசனையும் கேட்காம எத்தியோப்பியாவின் மீது போரை தொடுக்கிறான் அன்னைக்கு இருந்த ராணுவ ஆட்சியாளர். இப்ப இந்த போர் தொடுக்கும் போது எங்க எத்தியோப்பியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா வருகிறது. அது மாதிரி யாருக்கு, சோமாலியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா வருகிறது. அப்ப அந்த சோமாலிய மண்ணில் நின்று கொண்டு சோமாலியாவுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் போர் நடக்கிறது. இதுல ரெண்டு வல்லரசுகளும் ரெண்டு பக்கம் நின்று கொண்டிருக்கிறது. ரெண்டு வல்லரசும் ரெண்டு பக்கம் நின்று அடித்துக் கொண்டிருந்தாலும் அதுல பாதிக்கப்பட்டது என்பது Somalia தான். இந்த போர்ல வந்து மிக கடுமையான வீழ்ச்சியை மிக இந்த வல்லரசுகளுக்கு, இந்த ரஷ்யாவுக்கு அமெரிக்காவுக்கும் இதுதான் வேலை. எங்கேயாவது போய் சண்டையை எடுத்து விட்டுக்கிட்டு அவனை அழிச்சுக்கிட்டு இவங்க தப்பி போயிடுவானுங்க. அதுதான் அங்கேயும் நடந்தது. அப்ப அந்த ரெண்டு ரஷ்யாவும் அமெரிக்காவும் அந்த எத்தியோப்பியாவையும் சோமாலியாவையும் மையமாக கொண்டு ஒரு போரை நடத்தியது. இந்த போர்ல வந்து மிக கடுமையான வீழ்ச்சியை எது சந்திச்சது? இந்த Somalia சந்தித்தது. இப்ப அங்கிருந்து அந்த சோமாலியாவுடைய வீழ்ச்சி தொடங்குகிறது. அங்கிருந்து அந்த சோமாலியாவுடைய வந்து அந்த பொருளாதார இறக்கம் என்பது தொடங்குகிறது. அவங்க போரை முடிச்சுட்டு போயிட்டாங்க, இவங்க பஞ்சத்துல செய்யறாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம அங்க வேறு சில நிகழ்வுகளும் நடந்தது. நான் முதல்ல சொன்னேன், நீண்ட கடற்கரை, அந்த Africa விலேயே மிக நீண்ட கடற்கரையை கொண்ட தேசமாக இது இருக்குது, Somalia இருந்ததுன்னு சொன்னேன். இந்த நீண்ட அழகான கடற்கரைகளை கொண்ட அந்த தேசத்துல வந்து இந்த ஐரோப்பிய நாடுகள் இருக்கா இல்லையா, ஐரோப்பிய நாடுகள்ல வந்து நிறைய அந்த தொழிற்சாலைகள் அப்படிங்கிறதா இல்லையா, அந்த தொழிற்சாலை கழிவுகளை வந்து எங்க சோமாலிய கடல்ல தான் கொண்டு காலங்காலமா கொட்டிட்டு இருந்திருக்கான். இது யாருக்குமே தெரியாது, இது யாருக்குமே இந்த விஷயம் வெளியே வரல. இப்ப அந்த சுனாமி வந்த பிறகு சுனாமி அலைகள் அந்த கழிவுகளை எல்லாம் என்ன செய்யுது, சோமாலிய கடற்கரைக்கு வெளியே கொண்டு தள்ளுகின்ற பொழுதுதான் தெரிகிறது. அப்ப இந்த தொழிற்சாலை கழிவுகளை எல்லாம், அந்த விஷங்களை எல்லாம் சோமாலிய கடலில் தான் ஐரோப்பிய நாடுகள் கொட்டி இருக்கிறது என்ற விஷயமே அப்பதான் தெரிய வருகிறது. இப்போ அதிலே தொடர்ந்து அங்கு உள்ள பகுதிகள் எல்லாம் அந்த மக்கள் எல்லாம் செய்றாங்க, பல்வேறு நோய்களுக்கு உட்படுத்தப்படுறாங்க. பல்வேறு இந்த இன்னல்களுக்கு இந்த கழிவுகள்னால, விஷ கழிவுகள்னால பல்வேறு நோய்களை அந்த மக்களை ஒரு பக்கம் என்ன செய்யறது வந்து தாக்கி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் வறுமை இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா அந்த மக்களுடைய முக்கியமான தொழில ஒன்றாக இருந்தது மீன்பிடி தொழில், அப்படிதானே? இந்த மீன்பிடி தொழிலையும் கூட இது அந்த மக்கள் வாழக்கூடிய கடற்கரையில் அந்த மக்களுக்கு சொந்தமான அந்த இடங்கள்ல ஐரோப்பிய கப்பல்கள் வந்து செஞ்சது வந்து நின்று மீன்களை எல்லாம் பிடித்து விட்டு செல்வதனால அப்ப அந்த மீன் வளத்தை வைத்தும் பிழைப்பதற்குரிய வழி அவர்களுக்கு என்ன செய்யலைங்க, கிடைக்கல. அப்ப இதெல்லாம் கஷ்டம். கைரோ அந்த சோமாலியர்களை கடல் கொள்ளையர்கள் சொல்லுவாங்க. அப்ப ஏன் அவங்க கடல் கொள்ளையர்களா மாறினாங்கன்னாக்கா, இப்ப அவங்களுடைய வளங்களை ஐரோப்பிய நாடுகள் கொள்ளையடிக்கின்ற பொழுது அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா கையில துப்பாக்கி ஏந்தி கொண்டு அந்த கப்பல்களை வழிமறித்து பிடித்து வைத்துக் கொண்டு பணம் கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. தப்பு தான், அதாவது கொள்ளையடிப்பதுங்கிற தப்பு. ஆனா அந்த அந்த நிலைக்கு இந்த ஐரோப்பிய நாடுகள் இவர்களை தள்ளியது. அப்ப இந்த வளமிக்க நாடாக இருந்த போஸ்னியாவை அதனுடைய வளங்களை ஐரோப்பிய நாடுகள் கொள்ளையடித்து அவர்கள் வழங்கியது உண்டு கொழுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் எலும்பு தோலுமாக வாழக்கூடிய நிலையை உருவாக்கியது எதுனாக்கா ஐரோப்பிய நாடுகள் தான். அந்த நாடுகள் இந்த நாட்டில் வந்து அடித்த அந்த கொள்ளை தான் இந்த ஐரோப்பியா அந்த Somalia வை இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு தள்ளியது என்பதை அந்த Somalia வுடைய அழகான வரலாற்றை படிக்கின்ற பொழுது நம்மளால அறிய முடிகிறது. அது மாதிரி இந்த நாட்டுல வந்து நான் முதல்ல சொல்றது மாதிரி முழுக்க முழுக்க முஸ்லீம்கள், கிட்டத்தட்ட மிக குறைந்த அளவுல கிறிஸ்தவர்கள் வாழ்றாங்க. ஆனா இந்த நாட்டுக்கு இஸ்லாம் எப்படி வந்ததுன்னாக்கா அதுவும் கூட ஒரு அழகான சரித்திரம், அற்புதமான சரித்திரம். எப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே எங்க இந்த Somalia வுக்கு இஸ்லாம் வந்து விட்டது. எப்படி அந்த முதல் ஹிஜ்ரத்னு இஸ்லாத்துல சொல்லுவாங்களா இல்லையா, ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போனது இரண்டாவது ஹிஜ்ரத். முதல் ஹிஜ்ரத்னாக்கா மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த குறைஷிகளால நபிகள் நாயகத்துடைய தோழர்கள் செய்றாங்க வந்து கொடுமைப்படுத்தப்படுவாங்க. இப்ப கொடுமைப்படுத்தப்படுவதை கண்டு பொறுக்க முடியாம சகிக்க முடியாம நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, நீங்க லவ் ஹரஜ்தும் இல் ஹபஷா, நீங்க எல்லாம் எங்க போலாமே, அபிசீனியாவுக்கு போலாமே. இன்ன பிகா மலிக்கன், அங்க ஒரு அரசர் இருக்கிறாரு, லா லா யுதுலமு அஹதுன் ஐந்தஹு, அவற்றை யாருக்கும் என்ன செய்யல, அநியாயம் செய்ய மாட்டாரு, அவருடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீதம் வழங்கக்கூடிய மன்னராக அங்கே ஒரு ஆள் இருக்காரு, நஜ்ஜாஷி பாதுஷாவை குறிப்பிட்டு சொல்றாங்க வந்து. அப்ப நீங்க அபிசீனியாவுக்கு போலாம்னு சொன்ன போது அப்போ ஒரு குழு, சஹாபாக்களுடைய ஒரு குழு முதலாக நாட்டை விட்டு என்ன செய்றாங்க வந்து ஹிஜ்ரத் செய்து அபிசீனியாவுக்கு வர்றாங்க. அபிசீனியானாக்கா ஹபஷான்னு சொல்லுவோம். அந்த ஹபஷா அப்படின்னு சொல்லும்போது ஜைலர் என்ற துறைமுகத்துக்கு வர்றாங்க. ஜைலர் என்ற துறைமுகத்துல வந்து இறங்கி அந்த ஜைலர்ல இருந்து ஹசூம் என்ற இடத்துக்கு சொல்றாங்க. இதெல்லாம் இந்த ஹபஷாவில, இதெல்லாம் இது வந்து வடக்கு எத்தியோப்பியாவில் இருக்குது. அந்த பகுதிகள் இப்ப எங்க இருக்குன்னாக்கா இது சோமாலியாவில தான் இருக்குது. அவங்க இந்த போற இடங்கள் அந்த எங்க ஹசூம்ங்கிற இடத்துக்கு போறாங்க. ஹசூமியாக்களுடைய ஆட்சி எங்க நடக்குது. அவங்க அந்த ஆட்சி தலைவராக தான் யார் இருக்கிறா வந்து நஜ்ஜாஷி பாதுஷா இருக்கிறாரு. அப்புறம் நஜ்ஜாஷி பாதுஷாட்ட போய் இவங்க விஷயங்களை சொன்ன பிறகு அங்க தங்க அனுமதிக்கிறாங்க. அவர்களுக்குரிய எல்லா விதமான சுதந்திரத்தையும் நஜ்ஜாஷி பாதுஷா செய்றாங்க, கொடுக்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் வாழக்கூடிய காலகட்டத்திலே இங்க வந்துருச்சு இது இந்த Somalia, அந்த எத்தியோப்பியாவுடைய அபிசீனியான்னு சொல்லுவோம். ஆனா அந்த அந்த உண்மை அந்த இடம் வந்து இது வந்து எத்தியோப்பியாவுடைய அபிசீனியாவிலையும் இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி எங்க இருக்குன்னா அந்த ஜைலர் ஹசூம் என்ற ஏரியாக்கள் முதல்ல சஹாபாக்கள் சென்று இறங்கிய அந்த துறைமுகம் ஜைலர், அங்கிருந்து சென்ற சிட்டி என்பது வந்து அந்த ஹசூம், இவைகள் எல்லாம் இங்க இன்னைக்குள்ள எத்தியோப்பியாவில தான் இருக்கிறது. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வாங்க. செய்த பிறகு பல சஹாபாக்கள் இங்க இருக்கிறவங்க அங்க வருவாங்க, அங்க தங்குறவங்க அங்கேயே தங்கிக்கிட்டாங்க. அங்கேயே தங்கி கொண்டு பல பேர் செய்தாங்க, இஸ்லாமிய பிரச்சாரத்தை அந்த பகுதிகளிலேயும் அதற்கு அருகில் உள்ள பகுதிகளிலேயும் செய்தாங்க. அதாவது பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி பலர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கும் செய்தாங்க, காரணமாக இருந்தாங்க. அப்ப அந்த நபிகள் நாயகத்துடைய காலத்திலேயே அந்த பகுதிகளுக்கு இஸ்லாம் சென்று சேர்ந்து விட்டது. அதனாலதான் அந்த பகுதி முழுவதுமே இஸ்லாமிய பகுதிகளாகத்தான் இருக்கிறது. அங்கே அந்த நாடு சிறந்த நாடாக இருந்த நாடு இந்த அந்த வல்லரசுகளால, ஐரோப்பிய நாடுகளால தொடர்ந்து கொள்ளையடிக்கப்பட்டு, தொடர்ந்து அந்த நாட்டினுடைய வளங்கள் சுரண்டப்பட்டு, தொடர்ந்து அந்த நாட்டுக்குள்ள மோதல்களை உருவாக்கி இன்னைக்கும் உள்நாட்டு மோதல்கள் உள்ள ஒரு நாடாகத்தான் அது இருக்கிறது. இப்படிப்பட்ட வந்து பிரச்சனைகளை வந்து ஐரோப்பிய நாடுகளால் உருவாக்கப்பட்டு அமெரிக்க நாடுகளால் உருவாக்கப்பட்டதுனால தான் இந்த மிகப்பெரிய ஒரு வறுமையை அந்த நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதுல நமக்கு இது ஒரு அழகான ஒரு வரலாறாக இருக்கிறது. அதான் வறுமை சொல்லுவோம் இல்லையா, நம்ம சவுதியை பத்தி சொன்னோம். ஒரு வறுமையில சுழன்ற நாடு இன்னைக்கு இது செழுமையில இருக்குது. Somalia இது செழுமையில இருந்த நாடு இன்னைக்கு வறுமையில இருக்குது. அப்ப இந்த வறுமை செழுமைங்கிறதெல்லாம் யாருக்கும் நிரந்தரமானது இல்லை, இப்படிதானே? அது வந்து சிஜால் சுத்தி சுத்தி வரக்கூடியது. இன்னைக்கு வசதி உள்ளவனாக இருக்கிறவன் நாளைக்கு என்ன செய்வான், வசதி இல்லாதவனா மாறுவான். இன்னைக்கு வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய நாளைக்கு வசதி உள்ளவனா மாறுவான். அப்ப இந்த சர்க்கிள்ங்கிறது இல்லை, இறைவன் சுழற்றுகின்ற அந்த கால சுழற்சியின் அடிப்படையில நடைபெறக்கூடியது என்பதையும் இந்த பாடம் நமக்கு கற்பித்து தருகின்றது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.